மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்படுகிறீர்கள். நீங்கள் எப்படிப்பட்டவர் என்றால், அனைவரையும் மிகவும் நம்பி நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஒரு நபர். ஆனால் பேசும்பொழுது, பார்க்கும்பொழுது, உங்களுடைய செய்கைகளை பார்க்கும்பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நபர் என்றால், அதாவது உஷார் பாட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் பார்ப்பதற்கு இருப்பீர்கள். ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. நீங்கள் அனைவரையுமே நம்பக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் கவனமாக பழகுவது மிக நல்லது. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாரையும் நம்ப வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் பொதுவாகவே தங்களுக்கு சிக்கல்கள் நேரிடும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் கிரக நிலைகளை ஒட்டி பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் கேது பகவானும் தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கலத்திரஸ்தானத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், அது விருச்சிக ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவானும், அதாவது மேஷத்தில் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். சூரியன் மகரத்தில், அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு மகரத்தில் சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனம் தேவை. குறிப்பாக பார்க்கும்பொழுது கால்சியம்ஸ் டெஃபிஷியன்சி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நிகழும். பல் சொத்தையாவது, அதாவது காலில் அடிபடுவது, இவ்வாறான பல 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 பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது மிகவும் கவனம் தேவை. அதுவும் குறிப்பாக தங்களுடைய பெற்றோரிடத்தில், அதுவும் தந்தையிடம் வாக்குவாதங்கள் வந்து போகும். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், மௌனத்தை கையாளுங்கள். அவ்வாறு இருந்தால் நிச்சயமாக இந்த மாதத்தை அழகாக பயணித்துக் கொள்ளலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதுவும் இந்த மாதத்தில் அந்த அளவிற்கு பலன் தராது. ஆகையால் பிரைவேட் ஜாப் என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் வீற்றிருப்பதால், அதாவது கண் பார்வை சில டெஸ்ட் என்பது கண் டெஸ்ட் எடுப்பது மிக நல்லது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.